வணக்கம். நோர்வே ஒஸ்லோவில் நடைபெற்று வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலா ஜனநாயக இயக்கத்தின் தலைவி மரியா கொரினா மசோடாவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைதிக்கான நோபல் பரிசை அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்குவதற்காக பல அமெரிக்காவுக்கு விசுவாசமான நாடுகள் பரிந்துரைத்திருந்தன. அது மட்டுமல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அதிக பிரயத்தனங்களையும் இந்த விருதை பெறுவதற்காக முயற்சி செய்திருந்தார். இருந்தபோதும் அவருக்கு இந்த அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்படவில்லை. இது வெனிசுலா ஜனநாயக மக்கள் இயக்கத்தின் தலைவியான மரியா கொரினா மசோடாவுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கின்றது. இந்த அமைதிக்கான நோபல் பரிசை வெனிசுலா ஜனநாயக இயக்கத்தின் தலைவி மரியா கொரினா மசோடாவுக்கு வழங்கப்பட்டது தொடர்பாக நோர்வே நோபல் கமிட்டி தலைவர் ஜோர்ஜன் வாட்னோ கூறியதாவது:
The Nobel Peace Prize for twenty twenty-five goes to a brave and committed champion of peace, to a woman who keeps the flame of democracy burning amidst a growing darkness. The Norwegian Nobel Committee has decided to award the Nobel Peace Prize for twenty twenty-five to Maria Corina Machado. She is receiving the Nobel Peace Prize for her tireless work promoting democratic rights for the people of Venezuela and for her struggle to achieve a just and peaceful transition from dictatorship to democracy. As the leader of the democratic forces in Venezuela, Maria Corina Machado is one of the most extraordinary examples of civilian courage in Latin America in recent times. Miz Machado has been a key unifying figure in a political opposition that was once deeply divided, an opposition that found common ground in the demand for free election and representative government. This is precisely what lies at the heart of democracy, our shared willingness to defend the principles of popular rule, even though we disagree.
At a time when democracy is under threat, it is more important than ever an authoritarian state that is now suffering a humanitarian and economic crisis. Most Venezuelans live in deep poverty, key element of the Peace Prize, and we've seen it once again, that Maria Machado has been a unifying leader of the opposition in Venezuela.
Venezuela மக்களின் ஜனநாயக உரிமைகளை முன்னேற்றியதற்காக இந்த விருது வழங்கப்படுவதாகவும் இது தொடர்பான மூன்று முக்கிய தகவல்களை இவர் வழங்கியிருக்கின்றார். அதில் முதலாவதாக நாடுகளுக்கிடையிலான சகோதரத்துவத்தை வளர்த்தல், இரண்டாவதாக ஆயுதப்படைகளை குறைத்தல், மூன்றாவதாக அமைதி நாடுகள் மூலம் சமாதானத்தை பரப்புதல் போன்ற விடயங்களை முக்கியமாக கருத்தில் எடுத்து கூறியிருந்தார். வெனிசுலா எதிர்க்கட்சிகளை ஒன்றுபடுத்தி இராணுவ மயமாக்கலுக்கு எதிராக உறுதியாக குரல் கொடுத்து வந்துள்ளார். ஜனநாயகத்துக்கான அமைதியான மாற்றத்தை ஆதரித்திருந்தார். வெனிசுலா அரசாங்கம் இவரின் செயற்பாடுகளை அடக்க முயன்ற போது ஒளிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். எனினும் இப்போது அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கின்றது. இருந்தபோதும் நோர்வேயில் டிசம்பர் மாதம் இந்த அமைதிக்கான பரிசளிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இதற்கு அவர் சமூகம் அளிப்பாரா என்பது தொடர்பான உறுதியான நிலைப்பாடு எதுவும் தெரிவிக்கப்படவில்லை என கமிட்டி கூறியிருக்கின்றது. எனினும் இவருக்கான ஜனநாயகத்தின் வீரமான பணிக்கு பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இது ஒரு ஜனநாயகத்துக்கான பரிசாக உலகம் முழுவதும் ஆட்சி அதிகாரம் உயர்ந்து வரும் இக்காலத்தில் சுதந்திரத்துக்காக வாக்குப்பதிவால் போராடுபவர்களுக்கு இது ஒரு தைரியத்தை வழங்கும் என்பது இவர்களின் கருத்தாக இருக்கின்றது. மசோடோவின் துணிச்சலான அர்ப்பணிப்பு, சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல், பொறுப்புள்ள ஆட்சி ஆகியவற்றின் மீது உள்ள நம்பிக்கையை இது பிரதிபலிக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெனிசுலா தலைநகரான கரகாசில் இவர் பிறந்திருக்கின்றார். தொழில்துறை பொருளியலில் இவர் கல்விகளை கற்றிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுமத்தா என்ற குடிமக்கள் அமைப்பை நிறுவி தேர்தல்களை கண்காணிக்கும் அரசியல் உரிமைக்காக போராடுகின்ற ஒரு அமைப்பாகவும் இதை பிரதிபலித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எதிர்க்கட்சி தலைவராக இவர் தேர்தலில் களமிறங்கியிருந்தார். இருந்த போதும் மதுரோ அரசு இவரை போட்டியிடுவதற்கு தடை விதித்திருந்தது. தனக்கு ஆதரவான கட்சியை ஆதரித்து இந்த தேர்தல் முடிவுகளை மிகவும் பாதுகாப்பாக அளிக்கப்படாமல் பாதுகாத்து வைத்திருந்தார் என்ற பல காரணங்களை இந்த நோபல் கமிட்டி மேலும் கூறியிருக்கின்றது. இதில் முக்கியமாக அக்டோபர் பத்தாம் தேதி அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று விஞ்ஞானத்துறை, பொருளியல், பௌதிகவியல் போன்ற துறைகளுக்கும் இந்த பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய அமைதிக்கான நோபல் பரிசை ஜப்பான் அணுகுண்டில் உயிர் பிழைத்தோரின் அமைப்பு பெற்றுக் கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை முன்னேற்றம் அடைந்திருக்கின்றது. சென்ற வாரம் அமெரிக்க அதிபரால் வழங்கப்பட்ட இருபது நிபந்தனைகள் கொண்ட பேச்சுவார்த்தை தற்போது இடம்பெற்று வருகின்றன. முதலில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான சமிக்கைகளை இரு பகுதியினரும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தையில் முதற்கட்டமாக ஹமாஸால் வைக்கப்பட்ட முதலாவது கோரிக்கையாக இது அமைந்திருந்தது. இது தற்போது அமலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக இந்த பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான நிகழ்வுகளும் சாதகமாக அமைந்திருக்கின்றன. இந்த யுத்த நிறுத்தத்தால் காசா மக்கள் சற்று நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு இடைவெளியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பது முக்கிய விடயமாக இருக்கின்றது. நாற்பது பணைய கைதிகள் தற்போது ஹமாஸிடம் உள்ளதாக கூறப்படுகின்றது. இருந்தபோதும் இதில் இருபது பணைய கைதிகள் கொல்லப்பட்டு சடலமாக ஹமாஸிடம் இருக்கின்றது மற்றும் உயிருடன் இருபது பேர் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர்களை விடுதலை செய்வதற்காக இஸ்ரேலிடம் உள்ள காசா பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான ஒப்பந்தங்களும் சாதகமான முடிவுகளை எட்டியிருக்கின்றன. ஆகவே இந்த பேச்சுவார்த்தையின் முதற்கட்ட கையொப்பம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா அதிபரின் முன்னிலையில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தற்போது காசாவில் இஸ்ரேலிய படைகள் தமது படைகளை பின்வாங்க தொடங்கியிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றம் அடைகின்ற போது படிப்படியாக இந்த படைகள் தமது நிலைகளை பின்னோக்கி நகர்த்தி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே அடுத்தடுத்து இடம்பெறுகின்ற பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டே அடுத்த கட்ட நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. இந்த பேச்சுவார்த்தை முதலில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருப்பது மிகவும் நிம்மதியான பெருமூச்சை விடக்கூடிய ஒரு இடைவெளியை இது கொடுத்திருக்கிறது என்பது மகிழ்ச்சியான செய்தியாகவே இருக்கின்றன. இந்த போர் நிறுத்தம் நிரந்தர போர் நிறுத்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதாக ஹமாஸ் அமைப்பினர் தமது தொலைக்காட்சியில் அறிவித்திருக்கிறார்கள். இதற்கு இஸ்ரேலிய பிரதமரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பணைய கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போர் நிறுத்தத்தை அடுத்து காசா மக்கள் சந்தோஷங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இருந்த போதும் இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவால் முன்வைக்கப்பட்ட நிபந்தனையின் முக்கிய விடயமாக காசாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் முற்றுமுழுதாக வெளியேறிவிட வேண்டும் என்ற நிபந்தனை இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்தில் ஒரு தடைக்கல்லாக இது அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அமெரிக்கா உறுதியாக காசாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் தமது ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஒரு முக்கிய விடயத்தில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இருந்தாலும் இந்த ஹமாஸ் அமைப்பினர் மக்களுக்காக போராடியவர்கள் என்றால் இந்த மக்களின் நிம்மதிக்காகவும் மக்களின் சுதந்திரத்துக்காகவும் படுகொலைகளை நிறுத்துவதற்காகவும் இது ஒரு உறுதுணையாக இருக்கும் என்பது பல ஆய்வாளர்களின் கருத்தாக இருக்கின்ற போதும் இதற்கு ஹமாஸ் அமைப்பினர் ஒத்துழைப்பார்களா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த காசா நிர்வாகத்தினர் ஹமாஸ் அமைப்பினரை வெளியேற்றுவதை விரும்பவில்லை என்ற கருத்துக்களும் அங்கு நிலவுகின்றன. காசா யுத்தம் முடிவுக்கு வருவதாக இருந்தாலும் இந்த ஒரு விடயத்தில் இந்த நிபந்தனை இருக்கிறபடியால் இந்த பேச்சுவார்த்தைகள் பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையிலேயே அடுத்த கட்ட நகர்வுகள் அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இது தொடர்பான அடுத்து வருகின்ற செய்திகளில் நாங்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.